ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோவையில் வந்து காட்டு யானையை விரட்டி அடிச்சதில் ஒரு பையன் உயிரிழந்து, அது மிதித்து உயிரிழந்தாருன்னு சொல்லி நியூஸில் காமிக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா, அது உண்மையிலே இப்போ யானை பாவமாக மனுஷால் பாவமான்னு தெரில. ஏன்னா காட்டெல்லாம் நம்ம அழிச்சதுனால அது ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சின்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு யானை வந்து ஒரு நாளைக்கு 300 கேஜி சாப்பாடு சாப்பிடும்னு. அதாவது ஒரு 300 பேர் ஆளுக்கு 1 கிலோ ஒரு நாளைக்கு அந்த யானைக்கு ஸ்பான்சர் பண்ணி சாப்பாடு போட்டால் அது ஊருக்குள்ளேயே ஜாலியாக சுற்றிட்டு இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. அதெல்லாம் எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கல்னு தெரியல. பட் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு இப்போ நிறைய பேருக்கு வந்து வேலை கிடைக்கல, படிப்பில் ஸ்ட்ரெஸ்ஸு, உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ், வீட்டில் நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒன்றுமே இல்லை, அந்த பூனைக்கு யானைக்கு சம்மந்தம் இல்லைன்னு வச்சுங்க. எங்கள் வீட்டில் ஒரு தானே வந்த பூனை வந்ததுனால நாங்கள் ஒன்றும் அதை வளர்க்கல, அதுவே வந்தது. அதுவே ரொம்ப அழகாக செட்டில் ஆகிருக்கு. ரொம்ப நம்மளுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, ரொம்ப அன்பாக கூட இருக்குது. அதுமாரி ஊரில் இருக்கவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு அரை கிலோ 1 கிலோ மொத்தமாக ஒரு ஊருன்னா ஒரு 10,000 பேர் இருப்பாங்க மினிமம், சின்ன கிராமமாக இருந்தால் கூட. அதில் வந்து ஆளுக்கு ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ ஒரு காய்கறி எல்லாம் ஜமா பண்ணி ஒரு இடத்துல வச்சிட்டு அந்த யானைக்கு போட்டால் அது சந்தோஷமாக ஊருக்குள்ளேயே நம்ம கூட சுற்றிட்டு இருக்குமோன்னு ஒரு சந்தேகம். இந்த ஐடியா நல்லா தான் இருக்குது. இது எவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுமா, இதனால் என்ன பிரச்சனை வரும்னு தெரில. பட்டு ஹாப்பியாக இருக்கும் பாருங்கள். அந்த யானை ஒன்று சுற்றிட்டு இருந்தால் அந்த பசங்க கூட செல்ஃபோனை விட்டுவிட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு அது கூட சந்தோஷமாக இருப்பாங்க. என்ன ஒன்று, காதில் அது காலில் இது மிதிப்படாத அளவுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோன்னு வச்சிங்க, அதுவும் ஹாப்பியாக இருக்கும், நம்மளும் ஹாப்பியாக இருக்கும். குழந்தைங்களும் இந்த செல்ஃபோன், சின்ன பசங்க பிறக்கிற குழந்தைங்க கூட இப்போ செல்ஃபோன் நோண்டிகிட்டு இருக்குதுங்க. பார்த்தாலே பயமாக இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த யானையை போட சந்தோஷமாக சுற்றிட்டு இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.